ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாகன திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் வெள்ளையாம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளிய பெரிய நாயகி அம்மை உடனுறை பெருவுடையார் திருக்கோவில் திருப்பணிக்காக இந்த நம்ம கடையில் சிறுக சிறுக சேர்த்து வச்ச பித்தளை மவுத்து, லாரிக்கெல்லாம் வர மவுத்து, பித்தளை பித்தளை உலோகம் பல ஒரு ஆறு ஏழு வருஷமாக இதை சேமித்து வச்சுருந்தோம்.
பித்தளை உலோகம்,
செலவு ஊற்றுறதுக்காக, இது அந்த கோயிலுக்கு இது செலவு ஊற்றுறதுக்காக சேமித்து வச்சுருந்தோம். இப்போ அங்கே திருப்பணி தோய்வாக நடைபெறுகிறதுனால இந்த பித்தளை உலோகத்தை எடை போட்டு எவ்வளோங்க ஐயா?
ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி இருபது ரூபா
இல்லை, இரநூத்தி இருபத்தி ஏழு கிலோ வந்ததுங்க ஐயா இது எடை.
எடை.
அதை வந்து இப்போ அந்த திருப்பணி தோய்வு.